Arasi twenty four M T C உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு உறவுகளே, நாம் இந்த Arasi twenty four M T C திருமண களஞ்சியத்தின் வாயிலாக பல திருமணங்களை பதிவு செய்து இனிதே பல திருமணங்களை நடத்தி கொடுத்துள்ளோம். அந்த வகையிலே நாம் பல பெற்றோர்களிடம் பேசுகின்றோம், ஜாதகங்களை பொருத்தம் பார்த்து அனுப்புகின்றோம். அப்படி அனுப்பும் பொழுது பல பெற்றோர்களுக்கு இந்த செவ்வாயை பற்றி சரியான புரிதல் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த ஜாதகங்கள் பேசுமா என்றால் கண்டிப்பாக இந்த ஜாதகங்கள் அதனுடைய பலாபலன்களை நிகழ்த்தி காட்டும். அதில் மாற்றமில்லை. ஜாதகங்கள் பேசும், கர்மா மாற்றப்படாது. பரிகாரம் செய்துவிட்டோம், அதனால் தோஷம் இல்லை, ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, விலகிவிட்டது, அதனால் செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகங்களை கொடுங்கள். என்னுடைய பொண்ணுக்கு செவ்வாய் இருந்தாலும் என்னுடைய பையனுக்கு செவ்வாய் இருந்தாலும் நாங்கள் தோஷ பரிகாரம் செய்து விட்டோம், அதனால் தோஷமில்லை, சுத்த ஜாதகங்களை கொடுங்கள், சுத்த ஜாதகங்கள் சேரும் என்று எங்கள் ஜோதிடர் சொல்கிறார்கள் என்று ஒரு சில பெற்றோர்கள் சொல்கின்றார்கள். இது மட்டுமில்லை, இவர்கள் இரண்டு மூன்று வருடங்களாக ஜாதகம் பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த ஜாதகம் பார்த்து கொண்டிருப்பதிலே இவர்களுக்குள்ளே ஒரு ஜோதிட தெளிவு உண்டாகியிருக்கும். அந்த தெளிவு என்று சொன்னால், எங்களுடைய ஜோதிடர் என்னுடைய குழந்தைக்கு லக்னத்திலிருந்து ரெண்டு நான்கில் மட்டும் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகத்தை மட்டும் எடுத்து வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். ரெண்டில் நான்கில் மட்டும் செவ்வாய் இருந்தால் போதுமா? மற்ற பொருத்தங்கள் மற்ற இத்தியாதிகள் பார்க்க வேண்டாமா? இவற்றை அவர்கள் பார்ப்பதில்லை. நாம் ஒரு பொருத்தம் இருக்கின்றது, இந்த செவ்வாய்க்கு பரிகார செவ்வாய் இருக்கின்றது, இந்த குழந்தைக்கு இந்த ஜாதகம் மிக பொருத்தமாக வருகின்றது என்று சொல்லும் பொழுதும் அவர்களாக ஒரு இலக்கணத்தை வகுத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக கடவுள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார்கள். கடலில் ஒருத்தன் விழுந்து விட்டால் கூட அவனை காப்பாற்றுவதற்கு மூன்று முறை இயற்கையான அதை மேலே சென்று விடு சென்று விடு அந்த வாய்ப்புகளை கொடுப்பார்கள். அதேபோல் ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவர்களுக்கு பொருத்தமான ஜாதகங்கள், மிக கச்சிதமான ஜாதகங்கள் வரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகர் நம்முடைய பொண்ணுக்கு, நம்முடைய குழந்தைக்கு, பையனுக்கு பொருத்தம் வருமா, ஏற்றவையா, குடும்ப பின்னணிகள் ஏற்றவையா என்பதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு லக்னத்தில் இரண்டு ஏழில் மட்டும் செவ்வாய் என்று ஜாதகங்களை தேடும் பொழுது சிரமங்கள் ஏற்படுகின்றன. லக்னத்திலிருந்து செவ்வாயானது தன்னுடைய ஆட்சி வீடான மேசம் விருட்சகம், உச்ச வீடான மகரம், நீச்ச வீடாகிய கடகம், செவ்வாய் தனது நட்பு வீடாகிய தனுசு, மீனம், சிம்மத்தில் இருந்தால் தோஷங்கள் பெரும்பாலும் பாதிப்பதில்லை. இவை மட்டுமில்லாமல் செவ்வாயானது குருவனுடைய சேர்க்கையோ அல்லது குரு பார்வையோ இருந்தாலும் தோஷம் ஏற்படுவதில்லை. லக்னத்திலிருந்து இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு இவற்றில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் சந்திரன் புதன் கூடன் சேர்ந்து இருந்தாலும் தோஷம் என்பது இல்லை. இருந்தாலும் தோஷம் என்பது முழுமையாக இல்லை, தோஷ பரிகாரம் ஏற்படுகின்றது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அன்பர்களே, இந்த செவ்வாய் தோஷம் எங்கிருந்தால் தோஷம், எந்த இடத்தில் இருந்தால் பரிகாரம் என்று பார்த்தோம். ஆனால் இந்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றாலும், செவ்வாய் லக்ன ரீதியாக சுப ஆதிபத்தியம் பெற்றாலும் செவ்வாயினுடைய காரகத்துவ பலன்கள் நடந்தே தீரும். பரிகாரமாக இருப்பின் அதனுடைய பாதிப்பில் தலைக்கு வந்தது தலப்பாய் கையோடு போயின்றது என்று குறைவாக இருக்கும் பொழுதே, ஆனால் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தனது காரகத்துவ பலன்களை கண்டிப்பாக நிகழ்த்தியே தீருவார் என்பதில் ஐயமில்லை. எனவே அன்புறவுகளை, ஜாதகங்களை தேர்ந்தெடுக்கும் மிகச் சரியாக நல்ல ஒரு ஜோதிடர், நல்ல ஒரு ஜோதிடத்தை ஆலோசனை பெற்று தேர்ந்தெடுத்து தங்கள் மகன் மகனுக்கு இனிதே திருமணம் நடத்திட இனிய நல் வாழ்த்துக்கள். வாழ்க.